பாமக நிறுவனர் டாக்டர் ராமதாஸ் மற்றும் அவரது மகன் டாக்டர் அன்புமணி ராமதாஸ் இடையே ஏற்பட்டுள்ள மோதல் காரணமாக சில நாட்களாக பாமகவினர் குழப்பத்தில் உள்ளனர். இருவருக்கும் இடையே நடக்கும் மோதலில் யாருடன் செல்வது என தெரியாமல் தவித்து வருகின்றனர். இந்நிலையில் பாமக நிர்வாகிகள் சிலர் மாற்றுக் கட்சிகளுக்கு செல்லவும் தயாராகி வருகின்றனர். இதனிடையே மயிலாடுதுறை மாவட்ட செயலர் லண்டன் அன்பழகன் சேலத்தில் அதிமுக பொதுச் செயலாளர் முன்னிலையில் அதிமுகவில் இணைந்துள்ளார். அவருடன் கொள்ளிடம் ஒன்றிய செயலர் பாலதண்டாயுதம், மாநில துணை செயலர்கள் குட்டிமணி, அமிர்தராஜ் உட்பட 35 பேர் அதிமுகவில் தங்களை இணைத்துக் கொண்டுள்ளனர். அவர்களுக்கு அதிமுக பொதுச் செயலாளர் எடப்பாடி பழனிசாமி வாழ்த்து தெரிவித்துள்ளார். முதலமைச்சர் மு.க. ஸ்டாலினின் பேரனும் துணை முதல்வர் உதயநிதியின் மகனுமான இன்பநிதி முன்னாள் முதலமைச்சர் கருணாநிதியின் பிறந்த நாளான கடந்த 3ஆம் தேதி கலைஞர் டிவியின் நிர்வாக பொறுப்பில் சேர்ந்துள்ளார். ஐரோப்பிய நாடான பிரிட்டன் தலைநகர் லண்டனில் நிதி நிர்வாகம் தொடர்பான பட்டப்படிப்பை இன்பநிதி முடித்துள்ளார். கடந்த 3ஆம் தேதி திமுக தலைமை அலுவலகமான அறிவாலய வளாகத்தில் உள்ள கலைஞர் டிவி அலுவலகத்திற்கு இன்பநிதியை அவரது தாய் கிருத்திகா அழைத்துச் சென்றார். முதலமைச்சர் ஸ்டாலினின் மனைவி துர்காவின் சகோதரி மகன் கார்த்திகேயன் அந்த நிறுவனத்தின் தலைமை நிதி அதிகாரியாக தற்போது இருக்கிறார். அவரது அறையில் அமைக்கப்பட்ட அலுவலகத்தில் மகன் இன்பநிதியை அமர வைத்து அவருக்கு கிருத்திகா வாழ்த்து தெரிவித்துள்ளார். தொலைக்காட்சி நிறுவனத்தின் நிதி நிர்வாக பணிகள் குறித்து அங்கு பணியாற்றும் முக்கிய நிர்வாகிகளுடன் தினமும் இன்பநிதி ஆலோசித்து வருவதாக கூறப்படுகிறது. குழாய் வழியாக கிருஷ்ணா நீரை பெறும் திட்டத்தை கைவிட்ட திமுக அரசுக்கு முன்னாள் முதலமைச்சர் ஓ பன்னீர்செல்வம் கண்டனம் தெரிவித்துள்ளார். சென்னை மக்களின் குடிநீர் தேவையை பூர்த்தி செய்வதில் கிருஷ்ணா நீர் திட்டம் முக்கிய பங்கு வகிக்கிறது. ஆந்திராவில் 132 கிலோமீட்டர், தமிழகத்தில் 22 கிலோமீட்டர் தூரத்திற்கு கால்வாய் அமைக்கப்பட்டுள்ளது. இதன் வழியாக தமிழகத்திற்கு 12 TMC நீர் வழங்கப்பட வேண்டும். ஆனால் கிருஷ்ணா கால்வாய் நீரை எடுத்து ஆந்திர விவசாயிகள் சாகுபடி செய்கின்றனர். இதனால் தமிழகத்திற்கு உரிய நீர் கிடைப்பதில்லை. இந்த பிரச்சினைக்கு தீர்வு காண ராட்சத குழாய் வழியாக புழல், செம்பரம்பாக்கம் ஏரிகளுக்கு தண்ணீரை கொண்டுவர தமிழக நீர்வளத்துறை திட்டமிட்டது. இந்நிலையில் இத்திட்டத்திற்கான நிதியை வழங்க தமிழக நிதித்துறை மறுத்துவிட்டதாக செய்தி வெளியாகியுள்ளது. இது கடும் கண்டனத்திற்கு உரியது. தமிழக அரசின் கடன் சுமை அதிகரிக்கும் என கூறி பன்னாட்டு வங்கிகளின் கடன் உதவியால் இந்த திட்டத்தை செயல்படுத்தவும் தமிழக அரசு மறுத்துவிட்டதாகவும் கூறப்படுகிறது. நிதிநிலை சீரடைந்தால் இந்த திட்டத்தை செயல்படுத்தலாம் என்பது போகாத ஊருக்கு வழி தேடுவதாகும். சென்னை மாநகரின் மக்கள் தொகையும் குடிநீர் தேவையும் அதிகரித்துக் கொண்டே வருகிறது. எனவே குழாய் வழியாக கிருஷ்ணா நதி நீரினை பெறும் திட்டத்தை உடனடியாக செயல்படுத்த முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்று ஓ பன்னீர்செல்வம் வலியுறுத்தியுள்ளார்.
அதிமுக கூட்டணி குழப்பங்கள் தேர்தல் வரை தொடர்ந்தால் அடுத்த மே தினத்தில் எடப்பாடி பழனிசாமி எதிர்க்கட்சி தலைவர் பதவியை மட்டுமல்ல, கட்சியின் பொதுச் செயலாளர் பதவியையும் இழந்து நிற்பார் என்று நகராட்சி நிர்வாகத்துறை அமைச்சர் KN Nehru கூறியுள்ளார். இது தொடர்பான அவரது அறிக்கையில், கடந்த சட்டசபை தேர்தலில் அதிமுக தேர்தல் அறிக்கையில் அனைத்து ரேஷன் அட்டைதாரர்களுக்கும் இலவச மொபைல் போன் விலையின்றி வழங்கப்படும் என அறிவித்திருந்தனர். ஆனால் சொன்னதைப் போல கொடுக்கவில்லை. பெரிய பஸ் நிலையங்கள், வணிக வளாகங்கள், பூங்காக்கள் போன்ற பொது இடங்களில் இலவச வைஃபை இணையதள வசதி வழங்கப்படும் என்று வாக்குறுதி கொடுத்திருந்தனர். அதையும் நிறைவேற்றவில்லை. கடந்த 2011 சட்டசபை தேர்தல் அறிக்கையில் ஒவ்வொரு குடும்பத்திற்கும் நாளொன்றுக்கு 20 லிட்டர் சுத்திகரிக்கப்பட்ட அம்மா குடிநீர் வழங்கப்படும் என சொன்னதை நிறைவேற்றவில்லை. அம்மா பேங்கிங் கார்டு, தமிழ் அன்னை சிலை, குறைந்த கட்டணத்தில் அம்மா தியேட்டர் என கலர் கலராக எத்தனையோ மத்தாப்புகளை கொளுத்தி போட்டது அதிமுக. ஆனால் அவை எல்லாமே புஷ். இதையெல்லாம் நிறைவேற்றாத எடப்பாடி பழனிசாமி திமுக வாக்குறுதியை பற்றி வக்கனையாக பேசுவது வெட்கக்கேடு என்றும் KN Nehru குறிப்பிட்டுள்ளார். அதிமுக ஆட்சியில் நடந்த சில சம்பவங்களுக்கு அப்போது முதலமைச்சராக இருந்த பழனிசாமி முறையாக நடவடிக்கை எடுத்தார். பொள்ளாச்சி வழக்கில் CBI விசாரிக்க உத்தரவிட்டு யார் அந்த சார் என்பதை கண்டுபிடித்து தண்டனை வாங்கி கொடுத்துள்ளோம். திமுக அரசு எந்த ஒரு நடவடிக்கைக்கும் உத்தரவிடுவது கிடையாது. திமுக தான் யார் அந்த சார் என்பதை சொல்ல மறுக்கிறது என்று அதிமுக முன்னாள் அமைச்சர் செல்லூர் ராஜு பேசியுள்ளார். அத்துடன் மதுரையில் ஹிந்து முன்னணி நடத்தும் முருக பக்தர்கள் மாநாட்டில் பழனிசாமி உத்தரவிட்டால் நாங்களும் பங்கேற்போம். எங்கள் கூட்டணி வலுவாக உள்ளது. மக்களோடு கூட்டணி வைத்துள்ளோம். தேர்தல் நெருங்கும் போதுதான் யார் யார் கூட்டணியில் சேர்வர் என்பதை கூற முடியும் என்றும் முன்னாள் அமைச்சர் செல்லூர் ராஜு பேசியுள்ளார். இஸ்ரேல் ஈரான் இடையேயான மோதல் தீவிரமடைந்து வரும் நிலையில் மேற்காசிய சூழல் குறித்து ஐக்கிய அரபு அமீரகம், ஆர்மேனியா ஆகிய நாடுகளின் வெளியுறவு அமைச்சர்களுடன் இந்திய வெளியுறவு அமைச்சர் ஜெய்சங்கர் தொலைபேசி வாயிலாக உரையாடியுள்ளார். ஈரானில் இஸ்ரேலின் தாக்குதல் அதிகரித்து வரும் நிலையில் அந்நாட்டில் உள்ள இந்திய மாணவர்களை பாதுகாப்பாக வெளியேற்றும் நடவடிக்கையை இந்தியா தொடங்கியுள்ளது. முதற்கட்டமாக 110 மாணவர்கள் அர்மீனியா எல்லைப் பகுதிக்கு வந்து சேர்ந்ததாகவும் அங்கிருந்து விமானம் மூலம் அவர்கள் இந்தியாவுக்கு கொண்டு வரப்படுவதாகவும் வெளியுறவு அமைச்சகம் தெரிவித்துள்ளது. தொழில்நுட்ப பிரிவில் காலியாக உள்ள 6734 பணியிடங்களை நிரப்ப ரயில்வே அமைச்சகம் முடிவு செய்துள்ளது. முன்னதாக அனைத்து ரயில்வே கோட்டங்களில் காலியாக உள்ள தொழில்நுட்ப பிரிவு பணியிடங்கள் குறித்து விவரங்களை அளிக்குமாறு கடந்த 10ஆம் தேதி ரயில்வே அமைச்சகம் கோரியிருந்தது குறிப்பிடத்தக்கது.